ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். இந்த சித்தாசிரமத்தை பற்றிய கதையெல்லாம் தெரிவித்துவிட்டு ஆசிரமத்திற்குள் சென்றவுடன் அங்கிருந்த முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் இந்த ராஜகுமாரர்கள் இருவருக்கும் அதிதி பூஜையை செய்தார்கள். அன்று இரவு அங்கேயே தங்கிவிட்டு அப்பொழுது சொல்லுகிறார்கள் முனிவரை பார்த்து, தங்களுடைய இந்த கர்மமானது நன்றாக முடிவு பெறும். இங்கே இது சித்தாசிரம், எனவே சித்தியை தரவல்லது என்று சொல்லி முடித்தவுடன் விஸ்வாமித்திரர் யாக தீட்சையை ஏற்றுக்கொண்டார். இரவு முடிந்து காலையில் ராமலட்சுமணர்கள் தயாராக வந்து விஸ்வாமித்திரரை வணங்குகிறார்கள். அவர்கள் இடம் காலம் இவைகளை தெரிந்து அதற்கு தகுந்தவாறு பேசுவதில் வல்லவர்கள். அப்பொழுது அவரை பார்த்து, பகவானே, அந்த அரக்கர்கள் இருவரையும் மாரீச்சன் சுபாகு நாங்கள் எப்பொழுது எதிர்க்க வேண்டுமோ அந்த சமயத்தை எங்களுக்கு உடனடியாக தெரிவியுங்கள் என்று சொன்னார்கள். துடிப்பாக நிற்கிறார்கள். அந்த இருவரையும் பார்த்து மகிழ்ச்சி கொண்ட மற்ற முனிவர்கள் எல்லாரும் ராமரை பார்த்து, விஸ்வாமித்திர முனிவர் இப்போது யாகதீட்சையை அடையப் போகிறார், அதனால் அவர் மௌன விரதத்தை அடைந்திருக்கிறார். இன்று முதல் ஆறு இரவுகள் யாகத்தை காக்க வேண்டும் என தெரிவித்தார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகளை கேட்டவுடன் ராமலட்சுமணர்கள் ஆறு இரவு பகல் தூக்கமில்லாமல் முனித முனிவருடைய ஆசிரமத்தை காத்து வந்தார்கள். கையிலே வில்லேந்தி எப்பொழுதும் உஷாராக இருந்து கொண்டு அந்த முனிவரான விஸ்வாமித்திரரை காவல் புரிந்து வந்தார்கள். ஆறாவது நாள் வந்தது. ஸ்ரீராமர் லக்ஷ்மணரை பார்த்து, இப்பொழுதுதான் நீ வெகு வெகு மிகவும் ஊக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று சொன்னார். போருக்கு துடிதுடித்து கொண்டிருக்கும் ராமர் இவ்வாறு சொல்லும் பொழுது யாக குண்டமானது அக்னியால் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. தர்ப்பம், பானபாத்திரம், ஹோம பாத்திரம், சமித்து, புஷ்பம் இவைகளெல்லாம் நிரம்பின அந்த குண்டமானது ரித்துக்குகள் சூழ்ந்தவர்களாக பிரகாசமாக இருந்தது. அந்த யாகமானது மந்திரங்கள் உச்சரிக்கப்பட்டு முறைப்படி நடந்து வந்து வந்து கொண்டிருக்கும். அந்த சமயத்தில் ஆகாயத்திலே ஒரு பெரிய சப்தம் உண்டாயிற்று. மழைக்காலத்தில் வானத்தை மறைத்து கிளம்பும் மேகம் போல ஒரு மாயத்தோற்றம் அடைந்த அந்த அரக்கர்கள் இரண்டு பேரும் எதிர்நோக்கி வந்தார்கள். மாரீச்சனும் சுபாகுவும் அவர்களுடைய கூட்டாளிகளுடன் வந்து பயங்கரமாக இரத்த வெள்ளத்தை பொழிந்தார்கள்.
அந்த வெள்ளத்தினால் மூடப்பட்ட மேடையை பார்த்த ராமர் கோபம் கொண்டார். அந்த இரு அரக்கர்களையும் ஆகாயத்திலே பார்த்தார். உடனே அவர் தம்பியான லக்ஷ்மணரை பார்த்து, லக்ஷ்மணா, இந்த கொடும் தொழிலை மேற்கொண்டிருப்பவர்களும் புலாலை உண்கின்றவர்களுமான அந்த இரு அரக்கர்களையும் காற்று மேகங்களை ஒதுக்குவது போல் இப்பொழுது மானவாஸ்திரத்தினால் ஒதுக்கி விடுகிறேன் பார் என்றவர் சொன்னார். கோபம் கொண்ட ராமர் சப்தம் அந்த சப்த சப்தமாக இருக்கும் அந்த மானவாஸ்திரத்தை மாரீச்சனுடைய மார்பிலே விடுத்தார். அந்த அஸ்திரத்தினால் அடிபட்டான் மாரீசன். அந்த அஸ்திரம் அவனை தள்ளி கடலில் நூறு யோஜனை தூரம் தள்ளிவிடப்பட்டது. தண்ணீரிலே முழுகி தத்தளிக்கும் அந்த மாரீசனை ராமர் லக்ஷ்மணனுக்கு காட்டி, லக்ஷ்மணா, சாந்தமான தர்மமுள்ள இந்த பாணத்தின் சக்தியை பார்த்துக்கொள். அது இந்த மாரீசனை மயக்கம் செய்து கொண்டு மயக்கம் மாத்திரம் பண்ணி போகிறது. இது அவனுடைய உயிரை மாய்க்கவில்லை. அவன் கொலையுண்டால் ராவணவதம் தடைப்படும். யாகத்திற்கு இடையூறு செய்யும் கொடியவர்களான மற்ற அரக்கர்களை இப்பொழுது நான் கொல்லப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு ராமன் வேகமாக அக்னி அஸ்திரத்தை கைப்பற்றி சுபாகுவின் மார்பில் விடுத்தார். அவனும் அதனால் அடிபட்டு தரையிலே விழுந்தான். பிறகு ராமர் முனிவர்களை சந்தோஷிக்கச் செய்கின்றவராய் வாயுவாஸ்திரத்தை கையிலேந்தி மற்ற அரக்கர்களை கொன்னார். இந்த யாகத்திற்கு தடை செய்யும் எல்லா அரக்கர்களையும் கொன்று ஜெயமடைந்த இந்திரன் போல முனிவர்களால் ராமர் பூஜிக்கப்பட்டார். யாகம் முடிந்தது. எந்த திசையிலிருந்தும் இனி தனக்கு எதிர்ப்பு இல்லை என்பதை கண்டு அறிந்த விஸ்வாமித்திர முனிவர் ராமரை பார்த்து, மகாபாகுவே, புகழ்பெற்றவனே, இப்பொழுதுதான் நான் என்னுடைய எண்ணம் நிறைவேறியவனாக ஆனேன். உன்னால் ஆச்சாரியனது கட்டளையானது செய்து முடிக்கப்பட்டது. இந்த சித்தார்த்த சித்தாசிரமம் உண்மையாக சித்தி பெற்றதாக செய்யப்பட்டது என ராமரை புகழ்ந்துவிட்டு முனிவர் அவர்களுடன் சந்தியாவந்தனத்தை முடித்து கொண்டார். யாகத்துக்கு முனிவர்கள் முனி மிதிலைக்கு புறப்படுகிறார்கள். விஸ்வாமித்திரர் முதலில் எல்லோருடனும் இமயமலை அடைகிறார். ஏற்றுக்கொண்ட தங்களுடைய பணியை செய்து முடித்த அந்த சகோதரர்கள் இருவரும் அன்றிரவை அங்கேயே கழித்தார்கள். விடிந்தவுடன் இருவருமாக விஸ்வாமித்திரர் முன் வந்தார்கள். அக்னியைப் போல ஒளிர்ந்து கொண்டிருக்கிற அந்த முனிவரை அவர்கள் வணங்கி இனிய மொழிகளால் அவரை பார்த்து, முனிவர் பெருமானே, தங்கள் கட்டளையை எதிர்பார்ப்பவர்களாக நாங்கள் இங்கே காத்து நிற்கின்றோம். தங்கள் மனம் போல கட்டளை இடுவதையெல்லாம் செய்து முடிக்க தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். இந்த சொல்லை கேட்டுக்கொண்டிருந்த முனிவர்கள் எல்லாரும் விஸ்வாமித்திரரை முன்னிட்டு கொண்டு ராமரை பார்த்து, ஓ புருஷோத்தமா, மிதிலை நகரத்து மன்னனான ஜனக ஜனக மகாராஜன் ஒரு யாகத்தை செய்யப் போகிறார்.
அங்கே நாங்கள் எல்லோரும் செல்லப் போகின்றோம். நீயும் எங்களுடன் வா. அவ்விடத்தில் ஆச்சரியமான ஒரு வில் இருக்கிறது. அதனை காண நீயே தகுதி கொண்டவனாக இருக்கிறாய். அளவற்ற பலம் பொருந்திய அந்த வில்லானது முன்னொரு காலத்தில் யாகத்தின் போது கூடின சபையில் தேவர்களால் கொடுக்கப்பட்டது. தேவர்கள் கூட அதை நாணேற்ற முடியாதவர்களாக இருக்கிறார்கள். மற்றும் அசுரர்களோ அரக்கர்களோ கந்தர்களோ கந்தர்வர்களோ மனிதர்களோ மற்ற எவராலும் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அதை நாணேற்ற முடியவில்லை. அந்த வில்லின் பலத்தை அறிய விரும்பிய அரசர்கள், அரசகுமாரர்கள் இவர்கள் யாராலும் அதை நாணேற்ற முடியவில்லை. ராமா, அந்த மிதிலை மன்னருடைய யாகத்தையும் அதன் காரணமாக அந்த வில்லையும் நீ பார்ப்பாய். கைப்பிடியுள்ள அந்த வில்லானது யாகத்தின் பயனாக தேவர்களை யாசிக்கப் பெற்று மிதிலை மன்னனால் அடையப்பெற்றது. அந்த அரசனுடைய மாளிகையில் தனிமையில் வைக்கப்பட்டு அதில் சந்தனம் முதலிய வாசனை புகையினால் பூஜை செய்யப்பட்டு வருகிறது என்று விவரித்தார்கள். இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் போதே சித்தியை அடைந்த அந்த விஸ்வாமித்திரர் எல்லோரையும் பார்த்து, நான் இப்பொழுது சித்தாசிரமத்திலிருந்து கங்கை கரையிலுள்ள இமயமலைக்கு செல்லப் போகிறேன் என்றார். பிறகு அந்த முனிவர் எல்லோரையும் ஆசரி ஆசீர்வாதம் செய்து வனதேவர்களையும் வேண்டிக் கொண்டு முனிவர் கூட்டத்துடனும் ராமலட்சுமணர்களோடும் இமயமலையை நோக்கி பயணம் ஆனார். அப்பொழுது ஒப்பற்ற அந்த சித்தாசிரமத்தை வலம் வந்து வடதிசையை நோக்கி புறப்பட்டார். அந்த முனிவரை அந்தணர்கள் பலரும் நூற்றுக்கணக்கான வண்டிகளோடு பின்தொடர்ந்தார்கள். அந்த ஆசிரமத்தில் வசித்த பறவை கூட்டங்கள், விலங்குகள் அவையும் முனிவரை பின்தொடர்ந்து வந்தன. பின்னர் முனிவர் அந்த பறவை கூட்டங்களையும் விலங்குகளையும் அவைகள் வசிக்கும் இடத்துக்கே திருப்பி அனுப்பிவிட்டார். நெடுந்தூரமான அந்த வழியை கடந்து சென்ற அவர்கள் சூரியன் அஸ்தமனமாகும் போது சோணை நதிக்கரையை அடைந்தார்கள். அங்கே அப்பொழுது அவர்கள் யாவரும் அந்த நதியில் நீராடி அக்னிஹோத்திரத்தை முடித்து விஸ்வாமித்திரரை முன்னிட்டு உட்கார்ந்தார்கள். லக்ஷ்மணரோடு கூடிய ராமரும் முனிவர்கள் எல்லாரையும் வணங்கி பின்னர் விஸ்வாமித்திரர் முன்னிலையில் அவருக்கு அருகிலே உட்கார்ந்தார். அப்பொழுது ராமர் அந்த முனிவரை பார்த்து, செழிப்போடு இருக்கிறதே, இந்த இடமானது யாருடையது? நான் இதை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தயவு செய்து இதை தெரிவிக்க வேண்டும் என்று வினாவினார். அவ்வாறு கேட்கப்பட்ட உடனே விஸ்வாமித்திரரும் மற்ற முனிவர்கள் நடுவில் இருப்பவராய் அந்த இடத்தை பற்றிய விவரங்கள் எல்லாவற்றையும் சொல்ல ஆரம்பித்தார். தர்மங்களை தவறாது கடைப்பிடித்தவரும் பெரியோர்களை பூஜிப்பவரும் தவசியுமான பிரம்மாவுடைய புதல்வர் குச்சர் என்பவர் இருந்தார். அவருக்கு அவருடைய மனைவி வைதேகி என்பவர் மூலம் குஷாம்பன், குஷநாபன், அதூர்த்தரஜஸ், வசு என்னும் நான்கு புதல்வர்கள் பிறந்தார்கள். சத்திரிய தர்மங்களை அனுஷ்டிக்க விரும்பிய அந்த குஷர் உண்மையையே பேசும் தன்னுடைய புதல்வர்களை பார்த்து, நீங்கள் யாவரும் இந்த உலகத்தை பார்த்து பாதுகாத்து ஏராளமான நன்மையை அடையுங்கள் என்று சொன்னார். தந்தை சொன்னவாறு அவருடைய கட்டளையை கேட்டவுடன் அந்த நான்கு பேரும் நான்கு நகர்களை நிர்மாணம் பண்ணினார்கள். குஷாம்பன் கௌசாம்பியையும், குச்சநாபன் மகோதயத்தையும், அதூர்த்தராஜன் தர்மாரண்யத்தையும், வசு கிரிவிரஜத்தையும் ஆக இந்த நான்கு நகரத்தையும் நிர்மாணம் செய்தார்கள். ஸ்ரீராமா, இந்த வசுமதி என்னும் தேசம் அந்த வசுவோடையது. இந்த ஐந்து பெரும் மலைகளும் அந்த நாட்டைச் சுற்றி அழகாக அமைந்திருக்கின்றது. அந்த மகத தேசத்தில் உண்டான புகழ்பெற்ற நதியானது இந்த தேசத்தை சுற்றி ஓடுகிறது. ஐந்து மலைகளின் நடுவில் மாலை போல் விளங்குகிறது அந்த நதி. கிழக்கிலிருந்து மேற்கே ஓடுகிறது. இந்த இடமெல்லாம் செழிப்பான நெல் வயல்களை உடையது. குச்சநாபருக்கு கிருதாசி என்ற மனைவிடம் ஒப்பற்ற ஒரு நூறு பெண் குழந்தைகள் பிறந்தன. அவர்கள் எல்லோரும் இளமை பருவம் உடையவர்களாய், அழகிய உருவமாய், சிறந்த ஆடை ஆபரணங்களை அணிந்தவர்களாய் சிங்காரத் தோற்றத்தை அடைந்து பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் வாத்தியங்களை வாசித்து கொண்டும் மழைக்காலத்து மின்னல் கொடி போல விளங்கி மகிழ்ச்சியோடு காலம் கழித்து வந்தார்கள். அப்பொழுது அவர்கள் மேகத்தின் நடுவிலுள்ள நட்சத்திரங்களைப் போல விளங்கினார்கள். பிராணிகளுக்கு பிராணனை தரும் வாயு பகவான் அப்பொழுது அவர்களை பார்த்து, பெண்மணிகளே, நான் உங்கள் எல்லோரிடமும் ஆசை கொள்ளுகிறேன். எனக்கு மனைவியாக நீங்கள் ஆக வேண்டும். இந்த மானிட ஜென்மத்தில் இளமை பருவம் நீடித்து நிற்காது. எனவே இந்த மானிட உருவத்தை விட்டு அழிவற்ற இளமையை தரும் தேவகன்னிகைகளாக மாறிவிடுங்கள் என்றார். வாயு பகவான் இவ்வாறு சொன்னவை கேட்டவுடன் அந்த நூறு கன்னிகைகளும் அப்பொழுது தேவரான தேவன் அந்த வாயு பகவான் அவனை பார்த்து, புகழ்பெற்ற தேவனே, நீரோ எல்லா பிராணிகளின் உடம்பிலும் புகுந்து சஞ்சரிக்கின்றீர்கள். உம்முடைய மகிமையை யாவரும் அறிவார்கள். எங்களை ஏன் நீர் அவமானப்படுத்த வேண்டும்? தேவர்களில் ஒருவரான உம்மை அந்த குச்சநாபனின் பெண்களாகிய நாங்கள் உமது பதவியிலிருந்து தள்ளிவிட திறன் படைத்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் எங்கள் தவத்தை நாங்கள் வீணாக்கிக் கொள்ள விரும்பவில்லை. ஓ மதிகெட்டவரே, எப்பொழுதும் உண்மையை பேசும் எங்கள் தந்தையை நீர் அம அவமதிக்க வேண்டாம். அவரும் உமக்கு யமனாக ஆக வேண்டாம். நாங்களே தர்ம விதிப்படி கணவர் கணவர்களை அடைந்து கொள்ளுகிறோம். எங்கள் தந்தை தான் எங்களுக்கெல்லாம் கட்டளையிடுவதற்கு உரிமை உள்ளவர். அவரே எங்களுக்கு தெய்வம் போன்றவர். எங்களை எவருக்கு மணம் செய்விக்கிறாரோ அவர்கள்தான் எங்களுக்கு கணவர்களாக ஆகப் போகிறார்கள் என்றார்கள். இவ்வாறு வாயு பகவான் தன்னை அவமதிக்கத்தக்க அந்த வார்த்தைகளை கேட்டு அவர்களுடைய உடல் உறுப்புகளில் புகுந்து அவர்களை முடமாக்கினார். வாயுவினால் முடமாக்கப்பட்ட அந்த நூறு கன்னிகைகளும் மனம் கலங்கி வெட்கமடைந்து கண்ணீர் வடித்து கொண்டு தங்கள் தந்தையினுடைய அரண்மனைக்குள் புகுந்தார்கள். புகுந்து தரையில் சாய்ந்து விட்டார்கள். மிகவும் அகழ்வாய்ந்த அந்த பெண்கள் முடக்கப்பட்டு துயரத்தோடு இருப்பதை பார்த்த அந்த அரசன் திடுக்குற்றவராய் அவர்களை பார்த்து, ஏ புதல்விகளே, இது என்ன கோலம்?
எவன் தர்மத்தை அவமதித்தான்? எவனால் நீங்கள் யாவரும் கூனிகளாகவும் உறுப்புகள் வளைந்தவர்களாகவும் செய்யப்பட்டீர்கள்? சீக்கிரம் சொல்லுங்கள். ஏன் யாவரும் பதில் சொல்லாமல் இருக்கின்றீர்கள்? இந்த கொடிய செயலை எவன் புரிந்தான்? அதனை உடனே கேட்க விரும்புகிறேன் என்று சொன்னார். அரசன் பெருமூச்சு விட்டுக்கொண்டு தன் பெண்களை பார்த்து இவ்வாறெல்லாம் சொன்னான். பிறகு சற்று சுதாரித்து கொண்டான். தங்களுடைய தந்தை இவ்வாறு சொன்னவுடன் அந்த நூறு கன்னிகைகளும் அவர்களுடைய தலைகளால் தகப்பனான அந்த அரசனான அவனுடைய பாதங்களை நமஸ்கரித்து, தந்தையே, எல்லோருடைய உடம்பிலும் சஞ்சரிக்கும் வாயு பகவான் தர்மத்தை பின்பற்றாமல் கெட்ட வழியை அடைந்து எங்களையும் அவமதிக்க விரும்புகிறார். எங்கள் எல்லோராலும் நியாயமான வார்த்தை சொல்லப்பட்டும் அவர் காமனது வசம் அடைந்தார். அப்பொழுது நாங்கள் அவரை பார்த்து, நாங்களோ எங்கள் தந்தையின் வசத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு தனியாக உரிமை எதுவும் கிடையாது. நீர் எங்கள் தந்தையை கேளும், அவர் மனமொப்பி எங்களை உமக்கு திருமணம் செய்து கொடுத்தால் அது உம்முடைய பாக்கியமாகும் என்று சொல்லினோம். ஆனால் ஆனால் நாங்கள் சொன்னதை ஏற்றுக்கொள்ளாமல் அதர்மத்தில் ஆசை கொண்ட அந்த வாயு பகவானால் நாங்கள் இவ்வாறு தண்டிக்கப்பட்டோம் என்றார்கள். அப்பொழுது அந்த மன்னர் தன்னுடைய புதல்விகள் நூறு பேரையும் பார்த்து, என் குழந்தைகளே, நீங்கள் பொறுமையுள்ளவர்கள். எவ் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய தர்மத்தை நீங்கள் நன்றாக கடைபிடித்தீர்கள். அதனால் என்னுடைய குலத்திற்கே மதிப்பு ஏற்பட்டுவிட்டது. பொறுமையே பெண்களுக்கு, ஏன் புருஷர்களுக்கும் கூட அழகு. அந்த வாயுதேவர் விஷயத்தில் நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையோடு இருந்து ஒரே மனமாக பொறுமையை பாராட்டியிருக்கிறீர்கள். இது மிகவும் உயர்ந்த விஷயம். எதை இதை எதற்கு ஒப்பிட்டு சொல்லுவது என்பதே நான் அறிய மாட்டேன். பொறுமையில்தான் இந்த உலகில் தானம், சத்தியம், யாகம், கீர்த்தி, தர்மம் இவைகள் எல்லாம் நிலைத்திருக்கிறது என்று சொன்னார். இவ்விதம் சொல்லிவிட்ட அந்த அரசர் தகுந்த காலத்தில் தகுந்த இடத்தில் தனது பெண்களை திருமணம் செய்து கொண்டு வேண்டி திருமணம் செய்து கொடுக்கிருப்பதை பற்றி தன்னுடைய மந்திரிகளுடன் ஆலோசனை செய்தார். அந்த காலத்தில் சூலி என்னும் மாமுனிவர் புலன்களை அடக்கி ஒடுக்கியவராக, நெறி தவறாதவராக பிரம்மாவை குறித்து தவம் புரிந்து வந்தார். தவம் புரிந்து வருகின்ற அந்த முனிவருக்கு ஊர்மிளையின் மகளான சோமதை என்னும் கந்தர்வ பெண் பணிவிடை புரிந்து வந்தாள். அந்த பணிவிடைகளை பக்தியோடு புரிந்து வரும் அவளிடம் அந்த முனிவர் சந்தோஷமடைந்து அவளை பார்த்து, நானோ உன்னிடம் சந்தோஷமுள்ளவனாக இருக்கிறேன். உனக்கு எல்லா மங்களமும் உண்டாகட்டும். உனக்கு வேண்டியது எதுவோ அதை கேள், செய்கிறேன் என்று சொன்னார். முனிவர் சந்தோஷமடைந்திருப்பதை பார்த்து அந்த கந்தர்வ பெண்ணும் அவரை பார்த்து, சுவாமி, தாங்களோ பிரம்ம தேஜஸினால் உயர்ந்தவர்.
தவத்தினால் பெருமை பெற்றவர். பிராமணனுடைய தவ மகிமையுடன் கூடிய தர்ம நெறியுள்ள ஒரு புதல்வனை நான் விரும்புகிறேன். நானோ கன்னிப்பெண், இதுவரை நான் எவனுக்கும் மனைவியாக ஆகவில்லை. தங்களை சரணடைந்த எனக்கு ஓர் புதல்வனை கொடுக்க தாங்கள் உரியவராக இருக்கிறீர்கள் என்று சொன்னாள். அவளுடைய நடத்தையை மெச்சென்ற சூரிய முனிவரும் தனது மனத்தினால் சங்கல்பி சம்ப தன்னுடைய மனத்தினால் சங்கல்பிக்கப்பட்ட பிரம்மதத்தன் என்னும் புதல்வனை அவளுக்கு புதல்வனாக கொடுத்தார். அந்த பிரம்மதத்தன் க்ஷத்ரியன். அதனால் காம்பிலி என்னும் நகரத்தை ஆண்டு வந்தான். அப்பொழுது அந்த குசநாபர் இந்த பிரம்மதத்தருக்கு தன்னுடைய நூறு புதல்விகளையும் திருமணம் செய்து கொடுத்த முடிவு செய்தார். குசநாபர் பின்பு அந்த பிரம்மதத்தரை அழைத்து தன் புதல்விகள் நூறு பேரையும் மகிழ்ச்சியோடு அவருக்கு திருமணம் செய்வித்தார். பூமியை ஆண்டுகின்ற அந்த பிரம்மத்த பிரம்மதத்தர் தேவேந்திரனைப் போல அந்த பெண்களின் கைகளை பிடித்து கொண்டார். அந்த பிரம்மதத்தரின் கையானது பற்றப்பட்ட அந்த நொடியில் அந்த பெண்கள் எல்லோரும் தங்களுடைய பங்கப்பட்ட உருவம் நீங்கியவர்களாக மகிழ்ச்சியோடு மீண்டும் அழகாக விளங்கினார்கள். குசநாபரும் தன் புதல்விகளை வாயுப்பிடிப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்களாய் பார்த்து மேலும் ஆனந்தமடைந்தார். அரசர் பிரம்மதத்தரையும் தன்னுடைய புதல்விகளோடும் பிராமண கூட்டங்களோடும் வழி அனுப்பி வைத்தார். அந்த கந்தர்வ ஸ்திரீயான சோமதையும் தன்னுடைய நூறு மருமகளையும் தழுவி குசநாபரையும் புகழ்ந்து கொண்டிருந்தாள். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.